யாருன்னு சொல்லி யாருன்னு சொல்லி எல்லாரும் டேஸ்ட் டார்ச்சர் பண்ணுறீங்கல்ல, சரி ஓகே நான் யாருன்னு சொல்கிறேன், ஓகேவா? ஹேர் ஆயில் welcome பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு ஆக்சுவலாக கொட்டி. ஆனால் இப்போ ஓரளவுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு பரவாயில்ல, ஓகேவா? நான் அந்த இமேஜ் நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு என்னோட அந்த சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருந்தேன், ஓகேவா? அது இந்த சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நிறையா வந்து ஃபேக் கமெண்ட் வருது. அதை வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்ணுற குரூப்பே வர்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் பிஸ்னஸை கெடுக்கிறேன்னு சொல்கிறீங்களே, யாரோட பிஸ்னஸையும் கெடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் அப்படி நினச்சிருந்தா நானே ஏன் இவ்வளோ பேசுகிறேன், நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா உங்களால்? ஒருத்தவங்களை ஏமாற்றி நம்ம சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரூபா கூட உடம்புல ஒட்டாது அப்படின்ற நினைக்கிற கேரக்டர்னா வந்து ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க. அந்த ஒருத்தியாக நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஏமாந்தாங்கன்னா நான் விடுவேன். நான் அந்த மாதிரி தான் சில டைம்லாம் பார்க்கையில எனக்கு வந்து இதாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உனக்கு வந்து பயந்தாங்கோலி முகத்தை காட்டு முகத்தை காட்டுக்குன்னு, சோஷியல் மீடியாவில் முகத்தை காட்டுறது எனக்கு விருப்பம் கிடையாது, சரிங்களா? எல்லாத்துக்குமே விருப்பம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க முகம் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு வருமானம் வரும், அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க, எதுக்கோ ஒன்று. அவங்க வந்து பிரபலமாகிறது தான் ஆசைப்பட்றாங்க. நான் பிரபலமாக ஆசைப்படலை, நான் வந்து மக்களை சேவ் பண்ணணும்னு மட்டும்தான் ஆசைப்பட்றேன், சரிங்களா? பயந்தாங்கோலி முகத்தை மறைக்கிற அப்படின்றீங்க, சரி ஓகே, ஏன் முகத்தை காமிக்கிறவன் தான் தைரியசாலி அப்படின்றீங்களா? வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா, நான் தாங்க தைரியசாலி. உங்களை மாதிரி வந்து ஃபேஸ் தெரியாமல் வந்து ஃபேக் கமெண்ட் பண்ணிட்டு போகல. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் பாருங்களேன், நான் தான் நல்லவ. அப்படியும் நீ கெட்டவ அப்படின்னு நினச்சா நான் கெட்டவளாவே இருந்துட்டு போகிறேன். ஒருத்தவனை வந்து நம்மளை வந்து கெட்டவன் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம கெட்டவங்களா போக மாட்டாங்க. நம்ம எப்படின்னு நம்மளுக்கு தெரியும், நம்ம கூட பழகுறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ இருக்கிற டேஞ்சரான ரெண்டு விஷயம் தெரியுமா? ஒன்று சேலை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ரெண்டு பண்ணுங்க, நான் ஓகேன்னு சொல்லலை. சேலை கூட காசு தாங்க போகும். ஆனால் நீங்கள் ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு என்னமோ பரம்பரையாக இங்கே வந்து வைத்தியசாலை நடத்துகிற மாதிரி மண்டையில் அதை தேங்க இதை தேங்கங்கல்ல. நான் ஒரு நாலு ப்ராடக்ட் வாங்கி ரிவ்யூ கொடுத்தேன், சரிங்களா? அது எனக்கு வியூஸ் நல்லா போச்சு. வியூஸ் போய் அந்த கம்பெனி பேரை சொல்லிட்டேன். கடைசியில் வந்து கொட்ட ஆரம்பிச்ச உடனே நான் அதை ரிவ்யூ கொடுத்தா சொல்லிட்டு மூணு ஸ்ட்ரைக் வந்து என் சேனலே டெர்மினேட் ஆயிடுச்சு. அதுலேயும் ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றோம் தெரியுமா அப்படின்னு. ஏங்க எல்லாரும் தாங்க, நாங்களும் ஒரு பொண்ணு தாங்க. அதுக்காக வந்து எல்லாருமே வந்து ஒரு பொண்ணாக இருந்து சாதிக்கணும் அப்படின்றது எல்லார் லைஃப்லேயுமே இருக்கும், சரிங்களா? நீங்கள் நல்லதை பண்ணுங்க, நல்லதை பண்ணால் நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம். சரி ஒன்றுமே பிரச்சனை இல்லைப்பா, உங்கள் ஹேர் ஆயிலை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு நானே சொல்கிறேன், நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேங்க உங்கள் ஹேர் ஆயில் பெஸ்ட்டு அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா எனக்கு எவ்வளவோ கொட்டிருச்சு, எனக்கு திரும்ப வந்து நான் ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணி நான் ரீக்ரோத் பண்ணிக்கிருவேன், சரிங்களா? இப்போ நான் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் தெரியுமா? உங்களோட hair oil hundred M L two hundred எம்எல்ன்றீங்க, அதோட ப்ரைஸ் வந்து வெறும் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் கிட்ட நெருக்கி வைக்கிறீங்க, செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி விற்கிறீங்க, ஓகேவா? நான் இப்போ ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ ஹேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஆ ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன் டைம் போனோம் அப்படின்னா shampoo, hair oil, doctor fees, doctor ஃபீஸுமே skin doctor போனோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட், ஓகேவா? ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து, ஏன்னா அவங்க மதுரையிலேருந்து இங்கேருந்து இங்கே வரணும், ஒரு ஹாஸ்பிட்டல் நம்மளுக்காக வர்றாங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கணும். அவங்க கொடுக்குற ஷாம்பு, ஆயில், அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு டேப்லெட்டுன்னு எல்லாம் முழுங்கி ஏதோ வியாதி வந்தவன் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா ஒரு முறை நம்ம போனோம் அப்படின்னா குறைஞ்சது நாலாயிரம் ஐயாயிரம் இல்லாமல் போக முடியாது. நான் கிட்டத்தட்ட ஆறு சிட்டிங்ஸ் பண்ணியிருக்கேன்.
அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும்? எனக்கு யாரோட பிஸ்னஸையும் கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வச்சு வியூஸ் பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நல்லது பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் நல்லா பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் பண்ணுங்க, நான் வேணானே சொல்லலை. அதுக்காக கடையில் விற்கிற ஆயிலுக்கு நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். என்ன கேட்டால் சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம செக்கில் ஆட்டுறோம். நான் வந்து கண்டென்ட் வியூஸ்க்காக வியூஸ்க்காக எவ்வளவோ கண்டென்ட் இருக்குது, சரிங்களா? இதை தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ எந்த யூடியூபர் வந்து வியூஸ்க்காக வந்து கரெக்டான கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுற மாதிரி, ட்ர மாடர்னாக அரைக்குறையாக ஆடுற மாதிரி, இதுதாங்க கண்டென்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஒரு விஷயம் வந்து எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? நீங்கள் திட்டினாலும் எனக்கு பழைய பழிக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா நான் நல்ல மனசோட நினைக்கிறேன். ஸோ நான் நல்லா இருப்பேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். அடுத்தவங்கள மட்டம் தட்டி வியூஸ் பார்க்குறேன்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். யூடியூப் ரூல்ஸ் தெரியுமா உங்களுக்கு? நம்ம இப்படிலாம் பேசினா வியூஸே வியூஸ் வேணால் போகுங்க, அதோட நம்ம எலிஜிபிலிட்டி ஆக மாட்டோம். நான் வேணால் வந்து என்னோட ப்ரூஃபையும் என்னோட இன்னொரு சேனலில் உள்ள ப்ரூஃபையும் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் பாருங்களேன். ப என்னோட பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் எதுக்குனால என் சேனல் போகுது அப்படின்னு, என்னோட வாயினால தான், சரிங்களா? நான் அதை பெருசாக எடுத்துக்கவே மாட்டேங்க, ஓகேவா? அந்த முறையாவது நான் அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது. நான் வந்து ஏதாவது பண்ணணும், நல்லதாக வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? நான் வந்து மக்களுக்கு நல்லதாக தான் பண்ண நினைக்கிறேன். நீங்கள் நல்லபடியாக தரமான பொருட்களை பிஸ்னஸ் பண்ணுங்கள், நானே ஏற்றுக்கிறேன். பட் ஹேர் ஆயில்லாம் இதெல்லாம் தேய்ச்சா முடி வளரும் அப்படி வளராது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியுங்க, சரிங்களா? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தவங்களோட இயலாமையை வந்து பாதிக்காதீங்க. என்னை கேட்டால் ரெண்டு பொருள் மூணு பேர் இந்த கலர் ஆகுறதுக்கு சொல்லி ஃபேக்காக வந்து க்ரீம் இது பண்ணுறவங்க குரூப்பு, இந்த ஆயில் குரூப்பு, இது ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு கூட ஏதோ அவங்களோட காசு மன நிம்மதி தான் போகும். But hair oil, soap, skin ஒயிட்னிங்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய வியாதியில் கொண்டு விடு விடுன்னு தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்கங்க. நீங்கள் வந்து சுயநலமாக காசு பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? கடவுள் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் ஒரு சின்ன விஷயம் பண்ணீங்கனாலும் எந்தோ ஏதோ ஒரு பக்கம் இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டோ ஆறுதலோ காசு பணம் வருங்க. எந்த வகையிலையும்.